بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி மௌத்தா போயிட்டாங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பரவல சமுதாயத்தில் அடுத்த கட்டத்துக்கு என்ன அடக்கம் பண்ணி முடித்த உடனேயே அங்கேயே ஒரு ஃபாத்தியா, அந்த வாசலில் நின்று ஒரு ஃபாத்தியா, அதுக்கு வீட்டு வாசல் நின்று ஒரு ஃபாத்தியா. ஃபாத்தியா இல்லாமல் வந்து ஒரு மௌத்தை வந்து அடக்கம் செய்யக்கூடாதுங்கிற நிலைப்பாடு. அடக்கம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஃபாத்தியா, ஏராளமான ஃபாத்தியாக்கள். இந்த ஃபாத்தியாக்கள் ஓதுறது மார்க்கத்தில் உள்ளது தானா? என்ன சடங்குகளின் தொகுப்பு மாதிரி ஆக்கிட்டோம். இஸ்லாம் அப்படின்னாவே திருமணம்னா சில சடங்கு செய்யணும், மௌத்தா போயிட்டா சில சடங்கு செய்யணும். இந்த சடங்குகளின் தொகுப்பா இஸ்லாம்? இஸ்லாம் வாழ்வியல் நெறி, வாழ்க்கைக்கு வழிகாட்டுது, சடங்குடைய தொகுப்பு இல்லை. இப்போ சடங்குடைய தொகுப்பு இல்லைங்கும் போது இதெல்லாம் எப்படி உள்ள நுழைஞ்சிச்சு? இந்த சடங்குகளை எப்படி உள்ள நுழைஞ்சிச்சு? பிற சமயத்தை பார்க்க வேண்டியது அவங்கக்கிட்ட வந்து இந்த நாளை வச்சு மூணாவது நாள், பத்தாவது நாள், இந்த மாதிரி முப்பதாவது நாள், நாற்பதாவது நாள் வருஷம் சொல்லி அவங்க வந்து திதி செய்வாங்க, சில சடங்குகள் செய்வாங்க, சில சம்பிரதாயங்கள் செய்வாங்க. இதை பார்த்துட்டு நம்ம ஆளுகளும் அப்படி உள்ள நுழைச்சது தான். உள்ள நுழைச்சதின் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான். மார்க்கத்தில் எந்த எவிடன்ஸும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு நடக்கலைங்கிறத வந்து ஆலிம்கள் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு இது வந்து நன்மையான காரியம் தானே, இப்போ ஜியாரத் போகிறது நன்மை தானே இப்படிங்கிறவன் வாதம் தான் பேசுகிறாங்க. அப்போ மூணாவது நாளில் வந்து அழைப்பு கொடுக்கப்படுது, இந்த மாதிரி ஜியாரத்து இப்போ மௌத்தா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் மூணாவது நாள் ஜியாரத்து அப்படின்னு சொல்லி. இந்த ஜியாரத்தில் வந்து என்ன சுண்டல் கொடுக்க வேண்டியது, அதே மாதிரி சுண்டல்ல வந்து பேர்ச்சம்பழம் கொடுக்க, இதெல்லாம் எங்கத்த நடைமுறை? இதெல்லாம் வந்து பிராமணர்கள் மாதிரியான ஆட்கள் இந்த மாதிரி நடைமுறையில் இருந்தாங்க, இருக்கிறாங்க. இதையெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணுறது. இதெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணும்போது நம்ம இஸ்லாத்துக்கு நமக்கு என்ன தொடர்பு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இது இருந்துச்சா? இருந்தால் செய்வோம், இல்லைன்னா விட்டுருவோம். இந்த நிலைப்பாடு வரதில்லை. அந்த சுண்டல் கூட எப்படி இருக்கும்? மௌத்தா போன அன்னைக்கு சுண்டலை வச்சுக்குவாங்க, ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி அதை வந்து உருட்டுறது, தஸ்பியாக எடுத்துக்க வேண்டியது. இதில் எங்கேருந்து வந்துச்சு இது? இப்போ இந்த நடைமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலலாம் இல்லாத ஒரு நடைமுறையை ஃபாலோ பண்ணால் இது நிராகரிக்கப்படும். எல்லாமே வணக்க வழிபாடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, நமது அனுமதி இல்லாமல் யாரேனும் ஒரு அமலை செய்தால் அது நிராகரிக்கப்படும். இது புகாரில் இருக்கு, பல நூல்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் அமல்கள் இல்லையா? இல்லை, அமல்கள் தான். அப்போ அந்த அமல்கள் வந்து நம்ம விருப்பப்படி இருக்கக்கூடாது, நம்ம இஷ்டப்படி இருக்கக்கூடாது, மனோ இச்சையின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. அப்போ அந்த அன்னைக்கு பார்த்தா கபூரில் போய் பூவை போடுறது, சந்தனத்தை தெளிக்கிறது, இது எல்லாம் நடக்குது ஜியாரத்துன்னு சொல்லி. ஜியாரத்துனா என்ன? முதல்ல ஜியாரத்துடைய நோக்கம் என்ன? இதுவே தெரியாது. மூணாவது நாள் ஜியாரத் பண்ண போகணும். ஜியாரத்துடைய நோக்கம் மறுமை சிந்தனை வரணும், மரண சிந்தனை வரணும், உலகப்பற்றிலிருந்து விலகி நிற்கணும். இது மூணு தான் ஜியாரத்துடைய நோக்கம். இந்த நோக்கம் எதுவுமே நிறைவேறதில்லை. அப்போ நிறைவேறாதது போல இந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்து மார்க்கத்தை விட்டு நம்மளை வெளியேற்றிடும். பிதஅத்துகள்ல வழிகேடு.
வழிகேடலை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? இதுக்கு ஏதாவது ஒரு விளக்கத்தை கொடுத்துட வேண்டியது நன்மை தானே அப்படின்னு சொல்லி. இப்போ இன்றைக்கி புதுசாக ஒரு பழக்கம் உருவாகுது. ஆமாம், இந்த ஃபாத்தியாக்கள்லாம் வந்து இல்லை தான், ஆனால் வந்து சரி ஏதோ வந்து விரும்புகிறாங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை ஏதோ ஒன்று பேசி மூணாவது நாள்லேயே மூணாவது நாளில் முடிச்சுக்கலாம் இப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு. அது ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே, இந்த அஞ்சு வருஷமாக நான் பார்த்த வரைக்கும் ஒரு அஞ்சு வருஷமாக இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஃபாத்தியா இல்லைங்கிறத வந்து மார்க்கத்தில் இல்லைங்கிறத உணர்ந்து செய்யலை, அது எதுக்கு இப்போ வீண் செலவு இப்படிங்கிற நிலைப்பாடு சில பேர் வந்துட்டு என்ன பண்ணால் சரி மூணாவது நாள்லேயே முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடு இருக்கிறது. இது பரவலாக இருக்குது, பரவலாக இப்போ வந்து உருவாகிட்டு இருக்கு புதுசாக உருவாகிட்டு மூணு நாள் ஆடு அறுத்து ஒரு விருந்து போட்டு விட்டுறது. விருந்துட்டு இந்த மாதிரி நடவடிக்கை எங்கே இருக்குது? நடவடிக்கை இதெல்லாம் எங்கே? இது வந்து நன்மைன்னு சொல்லி இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியிருப்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரிடம் பாடம் படித்து சகாபாக்கள் வழிகாட்டுவாங்க. எங்கேயுமே இல்லை, குரான்லேயும் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லைங்கும் போது இது வந்து பாவத்தில் வந்து நம்மளை வந்து அழைச்சிட்டு போயிடும். அப்போ இந்த மாதிரி செயல்பாடுகள் அடுத்து வருது. அடுத்தது நாற்பது நாள் ஃபாத்தியா கிராண்டாக செய்கிறது. ஒவ்வொருத்தங்க வந்து பண வசதி ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா பத்திரிக்கை அடித்து அழைப்பு கொடுத்து நாற்பது நாள் ஃபாத்தியா கொண்டாடுறதுல உண்டு. இப்போ நாற்பது நாள் ஃபாத்தியா வந்து இல்லைங்கிறத வந்து இப்போ மௌலவிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அஜர்த்மார் எடுத்து ரெண்டு சாராக இருப்பாங்க, தேவ்பந்தி பரேல்வி ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ இந்த தேவ்பந்தி மௌலவிட்டுக்கு போய் கேட்டிங்கன்னா அவங்க ஆமாங்க இதெல்லாம் கிடையாதுங்க, நாற்பது நாள் மூணாவது நாள் இதெல்லாம் இல்லை தான், ஆனால் மக்கள் வந்து இதெல்லாம் செய்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது, அழைக்கிறாங்க அழைக்கிறாங்க அதனால் நாங்களும் போகிறோம் அப்படிங்கிற. இல்லைங்கிறது தெரியுது, நபியுடைய வழிகாட்டல் இல்லைங்கிறது தெரியுது, இது நபி வழி இல்லைங்கிறது தெரியுது, தெரிஞ்சு மக்கள் அழைக்கிறாங்க அப்படிங்கிற வாதம் வந்து இவங்க உண்மையான ஆலிம்களா? தேவ்பந்தில் நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே வந்து கூப்பிட்றாங்க, ஒரு விருந்து கூப்பிட்றாங்க, ஆலிம்களை கூப்பிட்றாங்கன்னு வை வச்சுக்குவோம். ஆலிம்கள் போயிடுவாங்களா? இல்லைங்க, இது மார்க்கு தடை செய்யப்பட்டிருக்கு, இந்த மாதிரி வந்து நாங்கள் விருந்துக்கு வரக்கூடாது இப்படிங்கிற விஷயத்தை சொல்லுவாங்களா? இல்லை இல்லை அழைச்சிட்டாங்க நம்ம போய் தான் ஆகணும்னு சொல்லி போவாங்களா? அப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா மக்களை வந்து முட்டாளாக்குறது. ஒரு விஷயத்தை வந்து இருக்குதா மார்க்கத்தில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி சொல்லணும். இதை மார்க்க அறிஞர் மீது கடமை. அப்போ இந்த அடிப்படையில் இவங்க செயல்படுறதே இல்லை. அப்போ நாம் பொதுமக்களாகி இருக்க நாம் என்ன பண்ணணும்? மா நமக்கும் வந்து குரான்லேயும் ஆர்வம் இல்லை, ஹதீஸ்லேயும் ஆர்வம் இல்லை, ஹதீஸ்னு என்னன்னு தெரியறதும் இல்லை, நபியோடைய அந்த கண்ணியமும் தெரியறதில்ல, நபியோடைய மாண்பும் தெரியறதில்ல, எதுவுமே தெரியறதில்ல. வாழையடி வாழை இருக்குதுங்க. எங்க நம்ம அத்தா அம்மா காலத்தில் இருந்தது தானே, நம்ம தாத்தா காலத்தில் இருந்தது இல்லை, நம்ம நன்னா காலத்தில் இருந்ததுதானே, இது புதுசாக வந்துங்க இந்த ஜமாத்துக்காரன் தாங்க உருவாக்குனது. இந்த தௌஹீத் ஜமாத்னு ஒருத்தர் இருக்கு, அவனுக்கு தான் உருவாக்கு. அட தௌஹீத் ஜமாத்துக்கு சம்மந்தமே இல்லை. நீங்கள் குரானை எடுங்க, ஹதீஸ் எடுங்க, தௌஹீத் ஜமாத் தூக்கி போட்டுருங்க. தௌஹீத் ஜமாத்துக்கு சம்மந்தமே இல்லை. இதுக்கு எடுத்தால் தௌஹீத் ஜமாத், இல்லைன்னா தப்லீக் ஜமாத், ஏதோ ஒரு வஹாபி, ஏதோ ஒன்று பேசிக்கிறது. இது மறுமையில் எடுபடாது. மறுமையில் வந்து எது எடுபடும்? அல்லாஹ் சொன்னதின் அடிப்படையில் நான் இதை செய்யலை, அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் செஞ்சேன் இப்படிங்கும்போது அது எடுபடும், அல்லாஹ் ஏற்றுக்குவான். இந்த ஜமாத் செஞ்சதுனால நான் வந்து நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்படின்னா இது எங்கே கொண்டு போய் முடிக்கும்? இப்போ இந்த ஜமாத்துக்கு இதுக்கு வந்து சம்மந்தம் இல்லை. நபியுடைய காலத்தில் இருந்துச்சா இதை தான் பார்க்கணும். இப்போ நபியுடைய காலத்தில் வந்து இது இல்லைங்கும்போது இது வந்து மார்க்கத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட பிதத்து. இப்போ இவங்க என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, ஒரு ஏன் மூணாம் நாள்னு வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு காரணத்துக்கு எல்லாம் ஒன்று திரட்டணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி நாளை வந்து செலக்ட் பண்ணுறமே தவிர இதுவும் நாளெல்லாம் செலக்ட் பண்ண வேண்டியதில்லை, எப்போ வேணாலும் நம்ம வச்சுக்கலாம் இப்படிங்கிற கருத்தை வந்து பேசி வந்து சமுதாயத்தை வந்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுறாங்க. அப்போ இதனால் என்ன நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா ஹதீஸை வந்து நம்ம பார்க்கணும். ஹதீஸ்கள் இருக்குதா? இல்லை. மூணாவது நாள், பத்தாவது நாள், நாற்பதாவது நாள் எதுவுமே இல்லை. அடக்கம் செய்யப்பட்டதுக்கப்புறம் ஜனாஸா தொழுகையே ஒரு துவா, அந்த துவா செய்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம தொழுகிறோம், அதுக்காக நம்ம துவா செய்கிறோம் மௌத்தா போனவங்களுக்காக. இந்த மாதிரி விஷயத்தை கடைபிடிப்பது தான் வந்து நல்லதே தவிர இந்த ஃபாத்தியா ஓதிட்டதுனால வந்து என்ன வரப்போகுது? என்னன்னா இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டால், உயிரோட வந்து நம்ம தாய் இருப்பாங்க, தகப்பன் இருப்பாங்க, உயிரோடு இருக்கும்போது அவங்கள பேணி நடக்க மாட்டாங்க, அவங்களுடைய நலனை வந்து கருதி செயல்பட மாட்டாங்க. அவங்க மௌத்தா போனதுக்கப்புறம் நாற்பது நாள் ஃபாத்தியா, மூணு நாள் ஃபாத்தியாகும்போது எதுக்குன்னு கேட்டால், இது எல்லாம் செய்யலைன்னா அவங்க வந்து வந்துருவாங்க, ஆவியாக வந்துருவாங்க, பேயா வந்துருவாங்க இப்படிங்கிற நம்பிக்கையும் ஒரு சாரார்ட்ட இருக்குது. எல்லார்ட்டையும் இல்லை, ஒரு சாரார்ட்ட இப்படியும் இருக்குது. அப்போ வந்து உயிரோடு இருக்கும்போது பெற்றோர்களை மதிக்காதவங்க, பெற்றோர்களை கண்ணியப்படுத்தாதவங்க, பெற்றோருடைய உரிமையை பாழாக்குனவங்க, இவங்களாம் ஃபாத்தியா ஓதுறது எதுக்கு? இல்லை சமுதாயத்தில் வேஷம் போடுறது, சமுதாயத்தில் வந்து நானும் வந்து இந்த மாதிரி ஃபாத்தியாக்கள் செஞ்சு எங்கள் அம்மாவுக்கு நன்மை அனுப்புகிறேன், எங்கள் அப்பாவுக்கு நன்மை அனுப்புகிறேன், எங்கள் தாதாவுக்கு நன்மை அனுப்புகிறேன், இதெல்லாம் ஏமாத்து வேலை. அப்போ அதனால் குர்ஆனில் என்ன சொல்லப்படுங்கிறத வந்து தெரிஞ்சு நம்ம வந்து நம்மளோட இபாதத்துகள் அமைச்சிக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.